இவ்வளோ கிறிஸ்டல்ஸ் இருக்குது, இந்த கிறிஸ்டல்ஸ் பற்றி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ் சொல்கிறீங்க, இது எந்த அளவுக்கு பாசிபிலிட்டி அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் செமி ப்ரிஷியஸ் ஸ்டோன்ஸ். இது இயற்கையாகவே வந்து பூமியில் விளையிற கற்கள் தான். ஸோ இந்த கற்கள்னால எப்பவுமே நேச்சருக்கு பவர் அதிகங்க. கிறிஸ்டல் எப்படின்னா நம்ம தாய் பாசம் மாதிரி, அம்மா மாதிரிங்க. நம்ம எந்த ஒரு விஷயம் வந்து எக்ஸாம் எழுத போகிறோம், நம்ம சரியாக படிக்கலை அப்படின்னாலுமே சரி, ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம், கொஞ்சம் நர்வஸாக இருக்குன்னு நம்ம அம்மா கிட்ட ஃபீல் பண்ணாலும் சரி, என்ன சொல்லுவாங்க? நீ நல்லா பண்ணிடுவப்பா, போயிட்டு வா, நீ உன் நீ இந்த இன்டர்வியூவில் பாஸ் ஆகிடுவ, உனக்கு இந்த விஷயம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிரும், நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி நமக்கு ஒரு ஹோப் கொடுப்பாங்க அம்மா. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நம்ம எடுத்து பண்ணாலுமே நமக்கு ரொம்ப சப்போர்ட்டிவ் கொடுக்குற ஃபிஃப்டி பர்சன்ட் நம்மளோட ஒர்க் இருக்கும். நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் எந்த ஒரு சக்ஸஸும் கிடைக்காது. இப்போ நான் மணி மேக்னெட் போட்டுக்கிட்டா எனக்கு வந்து பணம் வந்துருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. அந்த பணம் சம்பாதிக்க நம்ம உழைக்கணும். அப்போ நமக்கு அது சப்போர்ட்டிவாக இருந்து நம்ம உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொண்டு வந்து தரும். அதுதாங்க இந்த கிறிஸ்டல். கிறிஸ்டல் நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் எப்போவுமே. Nature more powerful.